நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சியிலேருந்து நீண்ட நாட்களாக பல மாத கணக்கில் எதிர்பார்த்திருந்த முக்கியமான ஒரு அறிவிப்பு, குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியே வந்திருக்கு. சரிங்களா? எல்லாருக்கும் முதல்ல வந்து மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கிறோம் நம்ம சேனல் சார்பாக. நோட்டிஃபிகேஷன் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. சரிங்களா? முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தேதியில் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அதே போல் exam டேட்டு ஒம்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் அது சொல்லி இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து அதுக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். கடைசி தேதி. exam டேட்டு ஒம்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? ஜூன் மாதம். சரிங்களா? exam date. அது பார்த்திங்கன்னா அதுக்குண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் அடுத்தடுத்து என்ன அப்படின்னு வந்து ஒரு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் அதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனாக நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். இல்லை டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட் உங்களுக்கு தெரியும், அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் இருக்கும். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. மேலே குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு மட்டும் விண்ணப்பிக்க விருப்பமுள்ள தேர்வர்கள் வனக்காப்பாளர் வனக்காவலர் என்ற விருப்பத்தினை மட்டும் தெரிவு செய்யணும். இதுக்கு வந்து ஃபாரஸ்ட்டு கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அதுக்கு தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பத்தில் தெரிவு செய்யணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் குரூப் ஃபோரில் புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறது வனக்காப்பாளர், வனக்கால வனக்காவலர் இந்த பணியிடங்களுக்கான இந்த பணியிடங்களை புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது தெளிவான வீடியோ. அடுத்த வீடியோ நான் இது வந்து உங்களுக்கு வந்தவுடன் உங்களுக்கு வந்து இந்த செய்தியை பகிரணுன்றதுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கிராம நிர்வாக அலுவலர் இது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எட்டு போஸ்ட்டு. இளநிலை உதவியாளர் இது வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து இன்னொரு இளநிலை உதவியாளர் இது வந்து அமைச்சு பணி இது ஒரு நாற்பத்தி நாலு. ஒவ்வொரு துறை வாரியாகவும் எவ்வளோ பணியிடங்கள் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டைப்பிஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு பணியிடங்கள். இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அமைச்சின் பணி, அதில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு. மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தில் டைப்பிஸ்ட் அதில் ஒரு மூணு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக டைப்பிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட பணியிடங்கள் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்ட் ஹேண்ட் ஒரு நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்படி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வனக்காவலர் இது பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தாறு பணியிடங்கள்.
மொத்தம் ஆ ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதே போல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் உட்பட அது வழக்கம் போல் முந்நூறு மதிப்பெண் இரண்டு, அதாவது முந்நூறு மதிப்பெண்க்கு இருநூறு கொஷினு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இது முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர், பழங்குடியினர் இளைஞர் ஆகிய பதவிகளைத் தவிர ஏனைய அனைத்து பதவிகளுக்கும் தேர்வர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பி இருக்கக்கூடாது அதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வனக்காப்பாளர் இந்த போஸ்ட்டுக்கு, சரிங்களா, முப்பத்தி ரெண்டு வயது வந்து நிறை நிறைவடைந்திருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.